அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ் நாங்களுமே ரொம்ப நல்லா இருக்கோம். ஏன் வீடியோ போடலை சிஸ்டர் அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. இந்த ஒர்க் இருந்தனால தான் என்னால் வீடியோ போட முடியல. நான் ஃபஸ்ட்டு ஷிஃப்ட்டு செகண்ட் ஷிஃப்ட் இதெல்லாம் வந்து சுத்தமாக தைக்கவே இல்லை. அதனால் சரி இந்த தேர்டு ஃபோர்த்தாச்சும் வந்து தைப்பமே அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து சின்சியராக இந்த ஒர்க்கை வந்து பார்த்துட்ருக்கேன். போன வருஷம்லாம் வந்து தைச்சே வந்து நான் அரை பவுன் கிட்ட நகை அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பிள்ளைங்களுக்கு கொலுசு இந்த மாதிரி வந்து வாங்கியிருந்தேன். இந்த தடவை சுத்தமாக வந்து தைக்கவே இல்லை. அதுவே வந்து எனக்கு கொஞ்சம் மன வருத்தமாக இருந்தது. எல்லோரும் வந்து நிறைய செக்கு வாங்கும்போது நம்ம மட்டும் வந்து வாங்காமல் இருந்தால் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும்ல. அதனால தான் வந்து சரி கொஞ்சம் யூடியூப்க்கு கேப் விட்டுட்டு இதை வந்து தைக்கலாம் அப்படின்னு சொல்லி இதை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஏன்னா வந்து இந்த ஷிஃப்ட்டே வந்து முடிய போகுது, அதனால தான். ஆனால் இந்த டைமில் உங்களோட கமெண்ட்ஸ் வந்து நான் ரொம்ப ரொம்ப மிஸ் பண்ணேன். நிறைய சிஸ்டர் வந்து நம்ம வீடியோ போட்டோன்னே வந்து கமெண்ட் பண்ணுவீங்க. அதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு அவ்வளோ ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஏன் வீடியோ போடலை சிஸ்டர் அப்படின்னு கேட்கும்போதும் எனக்கு வந்து சந்தோஷமாக இருந்தது. பரவாயில்ல, நம்மளே கேட்குறதுக்கும் ஆள் இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு. இன்னொன்று வந்து நான் சொல்லணும்னு நினச்சேன். இந்த யூனிஃபார்ம் வந்து எப்படி ஸ்டிச்சிங் ஆர்டர் வாங்குறதுன்னு அப்படின்ட்டு நிறைய சிஸ்டர் ரிப்பீட்டாக வந்து எனக்கு கமெண்ட் வந்துகிட்டே இருக்குது. நிறைய ஊர்கள்லேருந்து வந்து எனக்கு கமெண்ட் பண்ணுறீங்க. இந்த ஊரில் எங்கே இருக்குது சிஸ்டர், இந்த ஊரில் சொசைட்டி எங்கே இருக்குது சிஸ்டர் அப்படின்னு சொல்லி நான் வந்து ஒரு வீடியோவில் கூட சொல்லியிருக்கேன். எனக்கு எங்கள் ஊரில் இருக்கிறது மட்டும்தான் தெரியும், மற்ற ஊரில் எங்கே இருக்குது அப்படின்னு எனக்கு தெரியாது. நான் ஜஸ்ட்டு வந்து ஒரு இன்ஃபர்மேஷனாக தான் வந்து உங்கள்கிட்ட இது ஷேர் பண்ணிக்கிட்டேன். இந்த மாதிரி வந்து ஒரு வேலை வாய்ப்பு இருக்குது, அது வந்து நிறைய பேருக்கு தெரியலை. உங்கள் ஊர் சைடு இருந்தது அப்படின்னா வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம வந்து நாள் ஃபுல்லாக வந்து சமைச்சிட்டு அடுத்து வந்து ரெஸ்ட்டு தான் எடுப்போம். மேக்ஸிமம் வந்து பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்பிட்டோம் அப்படின்னா நமக்கு வேலையே இருக்காது. அந்த மாதிரி டைமில் நம்ம வந்து வீட்டில் இருக்கும்போது இந்த மாதிரி ஏதோ தைச்சோம் அப்படின்னா வந்து நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா மந்த்லி மந்த்லி நமக்கு காசு தரமாட்டாங்க. வருஷத்துக்கு ரெண்டு தடவை வந்து செக்கு போடுவாங்க. அதாவது ஃபஸ்ட்டு ஷிஃப்ட்டும் செகண்ட் ஷிஃப்ட்டும் சேர்த்து ஒரு செக்கு வந்து கொடுப்பாங்க. அதே மாதிரி தேர்டு ஃபோர்த்து சேர்த்து ஒரு செக்காக வந்து கொடுப்பாங்க.
அந்த மாதிரி கொடுக்கறனால தான் வந்து ஒரு பல்க் அமௌண்ட் நமக்கு வந்து கிடைக்கும். அந்த மாதிரி கிடைக்கும் போது நம்மளுக்கு தேவையான ஏதோ ஒரு கடனாக இருக்கட்டும், அதாவது ஏதாவது ஜுவல்லாக இருக்கட்டும், இந்த மாதிரி வாங்குறதுக்கு நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சில பேர் கேட்பாங்க, மா மாதம் மாதம் தர மாட்டாங்களா, அப்புறம் எதுக்கு இதை தைக்கிறீங்க, இது லாபமே இல்லை அப்படின்னா வந்து நமக்கு கமெண்ட் பண்ணுவாங்க. உங்களோட இஷ்டம்தான் இது வந்து சேர்ந்து தைக்கிறவங்களுக்கு தெரியும் இது வந்து எப்படி ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு. அதனால தான் நான் வந்து ஷேர் பண்ணிக்கிட்டேன். ஓகே, இதெல்லாம் தச்சு முடிச்சுட்டு அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அடுத்து நான் பட்டன் வைக்கிறதுக்காக தான் வந்து போயிருந்தேன். பட்டன் வச்சுட்டு அடுத்து அதெல்லாம் மடித்து எடுத்துகிட்டு வந்துடலாம். நம்ம வீட்டில் தனியாக வந்து உக்காந்து பட்டன் வச்சுட்டு இருந்தோம்னா நமக்கு போர் அடிக்கும். எனக்கு வந்து தூக்கம் தான் வரும். அதனால் பக்கத்தில் போயிட்டு அவங்களுக்கு ஒரு நாளும் எனக்கு ஒரு நாளும் அப்படியே மாற்றி மாற்றி நாங்கள் பட்டன் காஜா இதெல்லாம் வந்து போட்டுக்குவோம். பட்டன் காஜா எல்லாமே வந்து நாங்கள் கையினால் தான் போடுவோம். காஜா வந்து மிஷினில் போடுறவங்களும் இருக்க தான் செய்கிறாங்க. எங்ககிட்ட அந்த மிஷின் இல்லாதனால நாங்கள் வந்து காஜா கையில் தான் போடுவோம். பட்டன் காஜா எல்லாமே கையில் போட்டுட்டு நீட்டாக மடித்து நாங்கள் வந்து கட்டி எடுத்துகிட்டு போயிடுவோம். தனியாக உட்காந்து பண்ணும்போது ஒரு மாதிரி இருக்கும், இவ்வளோ மடிக்கணுமா அப்படின்ற தோணும். ஆனால் நம்ம பேசிகிட்டே ஏதாவது பேசிகிட்டே டிவி பார்த்துட்டே இந்த மாதிரி மடித்தோம் அப்படின்னா வந்து ஈஸியாக இருக்கும். அதனால வந்து நாங்கள் சேர்ந்து சேர்ந்தே தான் இந்த ஒர்க் பண்ணுறது. தச்செல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஒன்றா உட்காந்து பட்டன் காஜா போடுறது, மடிக்கிறது, இந்த மாதிரி வேலையெல்லாம் நாங்கள் ஒன்றா உட்காந்து பண்ணுறதுனால எங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குது. அது மாதிரி ஒரு போட்டி ஒன்று இருக்கும். சினி தச்சிட்டியா, அதாவது ஒரு நாள் வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்குவோம். இன்றைக்கி போய் நாங்கள் வாங்கிட்டு வரோம் அப்படின்னா ஒரு வே ஒன் வீக்குக்குள்ளே அதை வந்து நம்ம தச்சு போய் கொடுத்துடணும். இந்த நூறை வந்து ஒரு அஞ்சு நாளுக்குள்ளே தச்சு போய் கொடுத்துட்டு வாங்கிட்டு வந்துடணும் அப்படின்ட்டு நாங்கள் ஒரு டார்கெட் வச்சுக்குவோம். அஞ்சு நாளுக்குள்ளே தச்சிடணும் அப்படின்னு. அதே மாதிரியே எல்லோரும் அந்த அஞ்சு நாளில் வந்து நூறு சட்டை அந்த மாதிரி தச்சு முடிச்சுட்டு மொத்தமாக போயிட்டு வாங்கிட்டு வந்துடுவோம். இந்த சட்டை மடிக்கிறத வீடியோ போடுங்க சிஸ்டர்னு சொல்லியிருந்தீங்க. நான் கண்டிப்பாக ஷார்ட்ஸில் வந்து ஷேர் பண்ணுறேன். ஓகே, மடித்து எடுத்துகிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. வந்து பார்த்தா ஆளே இல்லாத தெருவில் இவங்க மட்டும் உட்காந்து விளையாடிட்டு இருந்தாங்க. தம்பி பையன்தான். அதுக்கப்புறம் வந்து அவனையும் கூட்டிகிட்டு வீட்டுக்குள்ளே வந்து போயாச்சு. எங்கள் காம்பவுண்ட் பார்த்திங்கன்னா ஒரே காம்பவுண்டுக்குள்ளே மூணு வீடு இருக்கும். சாச்சி வீடு, அம்மா வீடு, நடுவில் பார்த்திங்கன்னா நம்ம வீடு. அதனால் இவங்க அப்படியே ஒரே காம்பவுண்டுக்குள்ளே அங்கிட்டு இங்கிட்டு வந்து விளையாடிட்டு இருக்கிறதா வேலை. எல்லோரும் ஸ்கூல் போயிட்டனால இவங்க மட்டும் இருக்காங்க. இவளுக்கு போர் அடிக்குது போல், அதனால் தனியாக உட்காந்து விளையாடிட்டு இருக்கான். அவனையும் வந்து கொஞ்சம் நேரம் வேடிக்கை பார்த்துட்டு அவனோட கொஞ்சம் விளையாடிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்ல வெயில் போட்டுச்சு. திடீர்னு பார்த்திங்கன்னா லைட்டாக மேகமூட்டம் மாதிரி வந்தது. சரி, பிள்ளைங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு ஏதாவது பண்ணலாமே அப்படின்னு சொல்லி ஏதாவது பண்ணலாம் அப்படின்ட்டு வந்து கிச்சனுக்கு வந்திருந்தேன்.
கோதுமையில் வந்து ஒரு சின்ன பணியாரம் மாதிரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அதுதான் எடுத்திருக்கேன். கோதுமை மாவு வந்து நம்ம வீட்டிலேயே அரைச்ச மாவு தான். அதில் வந்து பார்த்திங்கன்னா சோளம், அடுத்து வந்து கொண்ட வெள்ளை கொண்டைக்கடலை, சோயா அதெல்லாம் போட்டுட்டு நான் நாலு கிலோ கோதுமைக்கு ஒரு இரநூறு கிராம் சோளம், இரநூறு கிராம் கொண்டைக்கடலை, அடுத்து வந்து இரநூறு கிராம் வந்து சோயா அதெல்லாம் சேர்த்து வந்து அரைச்சி எடுத்து வச்சுக்குவேன். இது வந்து நம்ம வந்து பணியாரம், போண்டா இதெல்லாம் சுடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் வெல்லம் எடுத்திருக்கேன். அடுத்து வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோடா உப்பு, தேவையான அளவு உப்பு, ஒரே ஒரு முட்டை, அடுத்து வந்து ஒரு மூணு ஏலக்காய் சேர்த்து நல்லா மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கிறேன். அந்த வெல்லம், முட்டை எல்லாமே வந்து நல்லா கரைஞ்சி வந்துடணும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா மிக்சியில் அடித்து எடுத்துக்கிறேன். அந்த வெல்லம் ஃபுல்லாகவே வந்து எந்த கட்டியுமே இல்லாமல் நல்லா கரைஞ்சி வந்துடணும். அதுக்கப்புறம் வந்து மாவில் சேர்த்துட்டு நம்ம வந்து ஒரு இட்லி மாவு பதத்துக்கு இந்த மாவை வந்து பிசைஞ்சு எடுத்துக்கணும். வெல்லத்துக்கு பதிலாக நம்ம ஜீனியும் சேர்த்துக்கலாம். ஆனால் வெல்லம் சேர்க்கும் போது தான் வந்து அந்த டேஸ்ட்டு வந்து நல்லாயிருக்கும். பாருங்கள், நான் இட்லி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து ஒரு எப்படியும் ஒரு மூணு மணி நேரமாச்சும் இந்த மாவு நல்லா ஊறணும். அப்போ தான் வந்து அந்த பணியாரம் போடும்போது நல்லா லேயர் லேயராக பார்க்க வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து லன்ச் டைம் வந்து சாப்பிட்டாச்சு. காலையில் ரெடி பண்ணதான் பிள்ளைங்களுக்கு ஸ்கூலுக்கு கொடுக்குறதுக்கு அதையே வந்து சாப்பிடவும் செஞ்சாச்சு. சாம்பார் இருந்தது. அடுத்து வந்து மீல் மேக்கர் கிரேவி வந்து பண்ணியிருந்தேன். அதை வச்சு வந்து மத்தியானம் சாப்பிட்டாச்சு. ஓகே, சாப்பிட்டெல்லாம் முடிச்சதுக்கப்புறமா வந்து கொஞ்ச நேரம் வந்து ரெஸ்ட்டு ரெஸ்ட்டு தூக்கம்தான் வரும். சாப்பிட்டதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கண்டிப்பாக ரெஸ்ட் எடுத்துக்குவேன். ஓயாமல் வந்து நம்ம தைச்சிட்டே இருந்தாலும் நமக்கு அது போர் அடிக்கிற மாதிரி கொஞ்சம் டிவி பார்க்குறது, நம்மளை ரிலாக்ஸ் பண்ணுறது, இந்த மாதிரி கொஞ்சம் வந்து ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து மறுபடியும் கண்டினியூ பண்ணியாச்சு. இது வந்து ஈவினிங் ஆயிடுச்சு. கிச்சன்லாம் வந்து ஃபஸ்ட்டு வந்து க்ளீன் பண்ணி விட்டுட்டு பிள்ளைங்க வரக்குள்ளார இந்த செடிகளுக்கெலாம் ஃபஸ்ட்டு வந்து தண்ணி ஊற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருந்தேன். செடி வந்து வச்சுருக்கேன். மழை நேரத்தில் பார்த்திங்கன்னா சுத்தமாக அது வளரவே செய்யாது. நிறைய மழை பெஞ்சாலுமே வளர மாட்டேங்குது. இந்த ரோஜா செடியெலாம் இப்போ தான் வந்து பூ பூத்தெல்லாம் முடிச்சிருக்கு. இந்த இதில் பார்த்தாலே தெரியும் அப்படியே வந்து இருக்குது. ஏதோ எலி வந்து இது எல்லாத்தையும் வந்து அந்த பிச்சு போட்டுட்டு போயிடுது. இப்போ தான் வந்து அந்த வெத்தலை செடி இதெல்லாம் கொஞ்சமாக வந்து ஒரு நாலு இலை விட்டுருக்கு. மல்லிகைப்பூமே வந்து வச்சுருக்கேன். அதுவுமே இப்போ தான் வந்து தழைய ஆரம்பிச்சிருக்கு. நான் வச்சதுலேயே வந்து இந்த புதினா மட்டும்தான் கொஞ்சம் நல்லா தழைஞ்சு வந்தது. லாஸ்ட் டைம் வந்து நான் கொஞ்சம் அதுலேருந்து கட் பண்ணிட்டேன். அதை கட் பண்ணி விட்டால் தான் வந்து நல்லா தழைஞ்சு வரும் அப்படின்னு சொன்னனால அதை ஃபுல்லாக வந்து கட் பண்ணி விட்டுட்டேன். இந்த வெத்தலை செடி வைக்கும் போது இதெல்லாம் எங்கே வளரப்போகுது அப்படின்னு நினச்சி தான் வந்து வச்சேன். ஏன்னா ரொம்ப குட்டி செடியாக இருந்தது. ஒரே ஒரு இலை மட்டும் இருந்தது. அதுவும் அது வெத்தலையா என்னன்னு தெரியாத அளவுக்கு குட்டி இலை இருந்தது. அல்ஹம்துலில்லாஹ் வளர்ந்துருச்சு. கீழேயுமே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு இலை விட்ட மாதிரி வருது. இதுக்கு வந்து கொடி கட்டி விடணும்.
ஏதாவது நம்ம ஒரு வைக்கிற செடியும் லைட்டாக வளர்ந்தாலே வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு ஹாப்பியாக இருக்குது. அது என்னன்னே தெரியல. ஃபுல்லாக இங்கே இந்த சைடு ஃபுல்லாக வந்து தண்ணி ஊற்றி விட்டு நிறைய அந்த பட் ரோஸ் இதெல்லாம் வச்சுருந்தேன். அது ஃபுல்லாகவே வந்து எலி பிடுங்கி பிடுங்கி வந்து போட்டுருது. அதை திருப்பி ஊண்டி வச்சாலும் திருப்பி வந்து பிடுங்கி போட்டுருது. அதுக்கப்புறம் வந்து ரோஸ் வந்து வச்சுருந்தேன். அதுவுமே வந்து பரவாயில்ல, நல்லா பூக்குது. நான் ரெண்டு ரோஜாப்பூ செடி வந்து நூற்றி ஐம்பது ரூபா அப்படின்னு வாங்கிட்டு வந்திருந்தேன். இதுலேயுமே வந்து நிறைய பூ பூத்துருக்கு. அதுக்கப்புறம் இந்த சைடு வந்து சோளம், கீழே வந்து ஒரு முட்டைக்கோஸ் செடி ஒன்று இருக்குது. அது இன்ஷால்லா நான் வந்து அது முட்டைக்கோஸ் வச்சது அப்படின்னா நான் காட்டுறேன். அதுக்கப்புறம் வந்து பாவக்காய், இது வந்து பூசணிக்காய். அத்தா வந்து ஒரு கம்பு வந்து வச்சு அதுலேயே படர்ந்து இந்த மரத்தில் போகட்டும் அப்படின்னு விட்டுருந்தாங்க. என் தம்பி பையன் அதை வந்து மெனக்கெட்டு உடச்சி உடச்சி போட்டுறான். அது வளரவே மாட்டேங்குது. அந்த மாதிரி கீழே தான் படர்ந்துட்டு போகுது. இப்படி தான் வந்து எங்கள் ஃப்ரண்ட் சைடு இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா பேக் சைடு. பேக் சைடுமே இப்போ தான் வந்து சின்ன சின்னதாக செடி வந்து போட்டிருக்கோம். வாழை வாழை மரம், அடுத்து வந்து வெண்டைக்காய், வெங்காயம், கத்தரிக்காய் இதெல்லாம் வந்து குட்டி குட்டியாக வச்சுருக்கோம். மழையில் எதுவுமே வளரலை. அதனால் கொஞ்சம் நல்லா தரையெல்லாம் காயட்டும் அப்படின்ட்டு அந்த தண்ணி எதுவுமே விடலை. லைட்டாக அந்த கத்தரிக்காய்க்கு மட்டும் வந்து லைட்டாக தண்ணி தெளித்து வச்சுருக்கேன். அதே மாதிரி பீக்கங்காய்க்கு வந்து இப்போ தான் பந்தல் எல்லாமே வந்து கட்டி விட்டுருக்கேன். பந்தல் கட்டி விட்டால் தான் பீக்கங்காலாம் வந்து சீக்கிரம் வந்து அந்த பீக்கங்காய் வைக்கும் அப்படிங்கிறதுனால. ஃபஸ்ட் டைமாக வந்து இதெல்லாம் இப்போ போட்டிருக்கறனால இதை பார்க்குறதுக்கே எனக்கு வந்து அவ்வளோ ஒரு ஹாப்பியாக இருக்குது. தையல் வேலையும் பார்த்துக்கிட்டு வீட்டு வேலையும் பார்த்துக்கிட்டு இதையுமே வந்து அப்பப்போ வந்து சாயங்காலம் கண்டிப்பாக இதுக்காண்டி நான் டைம் ஒதுக்கி ஒதுக்கிக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து லைட்டாக மழை மேகமாக இருக்கிறனால வத்தலுமே வந்து போட்டிருந்தோம். இது வந்து தோட்டத்தில் இருந்து கொண்டு வந்திருந்த கொத்தவரங்காய், அதை வந்து வேக வச்சுட்டு வந்து காய வச்சுருக்கேன். இந்த வத்தல் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் வந்து அத்தை தோட்டத்துலேருந்து கொண்டு வந்திருந்தாங்க. அதையுமே வந்து காய போட்டாச்சு. ஓரளவுக்கு காஞ்சிருச்சு. மாடிக்கு வந்தாலே பார்க்குறதுக்கு வந்து அழகாக இருக்கும். ஃபுல்லாகவே வந்து ஒரே செடிகளாக இருக்கும். அதுவும் இந்த மழை மேகமாக இருக்கும் போது பார்க்குறதுக்குமே அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ அவ்வளோதான். வீடியோ முடிச்சுக்கிறேன். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த போண்டாவே வந்து நான் சுட்டு எடுத்துட்டேன். இப்படி தான் வந்து வந்துருந்துச்சு. இன்ஷால்லா வந்து இந்த மாதிரி கோதுமை மாவில் ட்ரை பண்ணி பாருங்கள். நிறைய பேர் பண்ண தான் செய்வீங்க. தெரியாத ரெசிபி ஒன்றும் இல்லை, ஜஸ்ட் வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிட்டேன். இது வந்து டீ கூட வச்சு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த மாவு வந்து எவ்வளோ ஊறுதோ அந்த அளவுக்கு வந்து இந்த பணியாரம் வந்து சாஃப்டாக இருக்கும். கட்டாயம் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இது வரைக்கும் பொறுமையாக அந்த வீடியோவை பார்த்த எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks. Video பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.